ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகியிருக்க Lal Salaam and Lover படத்தோட டே த்ரீ கலெக்ஷன் எவ்வளவு அண்ட் ப்ளூ ஸ்டார் வடக்குப்பட்டி ராமசாமி போன்ற படங்களோட வசூல் எவ்வளவு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல லால் சலாமோட டே த்ரீ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மூணு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சமும், ஏபி அண்ட் தெலுங்கானாவில் பதினெட்டு லட்சமும், கர்நாடகாவில் அறுபத்தி ரெண்டு லட்சமும், கேரளாவில் பதினஞ்சு லட்சமும், ஓவர்சீஸில் ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சமும், வேர்ல்டு வைடாக ஆறு கோடியே பத்தொம்போது லட்சமும் நேத்திக்கு இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ டோட்டலாக டே ஒன்ல இருந்து டே த்ரீ வரைக்கும் இந்த படம் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஏழு கோடியே அறுபது லட்சமும், ஏபி அண்ட் தெலுங்கானாவில் நாற்பத்தொம்போது லட்சமும், கர்நாடகாவில் ஒரு கோடியே ஐம்பத்தொம்போது லட்சமும், கேரளாவில் முப்பத்தஞ்சு லட்சமும், ஓவர்சீஸில் அஞ்சு கோடியே இருபத்தேழு லட்சமும், வேர்ல்டு வைடாக பதினஞ்சு கோடியே இருபது லட்சமும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சமும் இந்த படம் வேர்ல்டு வைடாக கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த கலெக்ஷன் ரொம்பவும் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த Lal Salaam படத்தோட பட்ஜெட் ஐம்பது கோடி. மினிமம் இந்த படம் எழுபது அல்லது எண்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணணும். அப்படி பண்ணுனா தான் பிளாக் பஸ்டர் படமாக இந்த படம் இருக்கும். ஸோ என்ன கலெக்ஷன் பண்ணும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக லவ்வர் படத்தோட டே த்ரீ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சமும், வேர்ல்டு வைடில் ஒரு கோடியே நாற்பத்தெட்டு லட்சமும் நேற்றுக்கு இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா டே ஒன்லேருந்து டே த்ரீ வரைக்கும் தமிழ்நாட்டில் ரெண்டு கோடியும் வேர்ல்டு வைடாக ரெண்டு கோடியே முப்பத்தி நாலு லட்சமும் இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த லவ்வர் படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி. ஸோ இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள ப்ராஃபிட் ஜோனுக்குள்ள இந்த படம் போகும்னு எதிர்பார்க்கலாம். அடுத்ததா ப்ளூ ஸ்டார் படத்தோட டே செவன்டீன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பதினாலு லட்சமும் வேர்ல்டு வைடாக பதினஞ்சு லட்சமும் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ டோட்டலாக டே ஒன்ல இருந்து டே செவன்டீன் வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒம்பது கோடியே பதினாலு லட்சமும் வேர்ல்டு வைடாக ஒம்பது கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சமும் இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. ஸோ இன்னி வரைக்கும் தேட்டர்ஸில் இருபத்தஞ்சு சதவீதம் ஆக்குபென்சியில் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ கலெக்ஷன் அல்ல அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக வடக்குப்பட்டி ராமசாமி படத்தோட டே நைன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஐம்பத்தொம்பது லட்சமும் வேர்ல்டு வைல்டாக அறுபத்தி மூணு லட்சமும் நேற்றுக்கு இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா டே ஒன்லேருந்து டே நைன் வரைக்கும் தமிழ்நாட்டில் பத்து கோடியே பன்னெண்டு லட்சமும் வேர்ல்டு வைடாக பத்து கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சமும் இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ படத்தோட பட்ஜெட் பத்து கோடி. ஸோ போட்ட காசுக்கு மேலே இந்த படம் கலெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஸோ இதுக்கு மேலே இந்த படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த படங்கள் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.